Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் நம்ம ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போலாம். சங்கீதம் 10ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம். துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்வானேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம இந்த வார்த்தையை கொடுக்கிறார்னா இந்த வார்த்தையின்படிதான் நம்மளும் நடந்துக்கிறோம். நிறைய முறை நம்ம தேவனை அசட்டை பண்றோம். துன்மார்க்கரை போல தேவனை அசட்டை பண்ணுகிறோம். தேவனை அசட்டை பண்றோம்னா என்னன்னா, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தை நம்ம கொடுக்கறது இல்ல, ஆண்டவர் வெறுக்கிற காரியங்களை நம்ம வெறுக்கிறது இல்ல, ஆண்டவருடைய சித்தத்தை நம்ம நிறைவேற்றுகிறது இல்ல. ரெண்டாவது காரியம், ஆண்டவரை எதுல அசட்டை பண்றோம்னா, நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் மட்டும் இல்ல, அதற்கு கொடுக்க வேண்டிய பயத்தை, ஆண்டவர் பேரில இருக்கிற பயம் குன்றி போயிட்டு நம்ம அசட்டை பண்ணி கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, தேவனிடத்துல நம்ம அசட்டை பண்ணுகிறோமா? தேவனை நம்ம அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறோமா? எந்தெந்த காரியத்தை, Prayer தானே அப்புறமா பண்ணிக்கலாம், இதுதானே அப்புறமா பண்ணிக்கலாம், இங்க தானே சர்ச்சுக்கு தானே லேட்டா போனா என்ன, காணிக்க டைம்ல போயிட்டு காணிக்க போட்டுட்டு வந்தா போதும், அப்படியெல்லாம் நினைக்கிறோம். கிறிஸ்துமஸ்க்கு கிறிஸ்தவர்களா உட்காந்துருப்போம், ஈஸ்டர் கிறிஸ்தவர்களா உட்காந்துருப்போம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, எந்தெந்த காரியத்துல தேவனை அசட்டை பண்றோம்? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சாலே தேவனை அசட்டை பண்றோம். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கிறவங்களா இருந்தா நம்ம அந்த காரியங்களை செய்யறது இல்லை. இங்க துன்மார்க்கன் தான் இந்த காரியங்களை செய்யறேன்னு சொல்றாங்க. அப்போ நம்மளும் அந்த காரியத்தை தானே பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, அடுத்த வார்த்தையை பாருங்க, நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லுகிறார். அப்படின்னா என்ன? தவறு செஞ்சனா நீ ஏன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு கேட்டு விசாரிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு துன்மார்க்கனே சொல்லிக்கிறானா. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். தாவீது தவறு செய்தான், கர்த்தர் நாத்தான் வேலை அனுப்பி அவன் செய்த தவறை உணர்த்துகிறத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி ஜனங்கள் தவறு செய்யும் போது கர்த்தர் தண்டித்தார். இன்னைக்கு நம்ம நினைச்சுக்கிறோம், நம்ம பண்றதுக்கெல்லாம் ஆண்டவர் அவர் எங்க கேட்க போறாரு, அவர் பாட்டுன்னு அமைதியா இருப்பார், நம்ம பாட்டுன்னு நம்ம வேலையை பார்க்கலாம், இப்படியெல்லாம் நீங்க நினைச்சிருக்கீங்களா? அது தவறு. துன்மார்க்கன் தான் அப்படி நினைப்பான். நம்ம அப்படி நினைச்சிருந்தா ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேட்போம். இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு சொல்றது என்னன்னா, வாயை திறந்து நம்ம அசட்டை பண்றது இல்லை, நம்ம இருதயத்திலேயே ஆண்டவரை அசட்டை பண்ணியிருந்தோமானால், நம்ம இருதயத்திலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்திருப்போமானால், நம்மளுடைய இருதயத்துல அவரெல்லாம் நம்ம ஜெபத்துக்கு பதில கொடுப்பாரு, அவர் எங்க விசாரிக்க போறாரு அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சு பெருமூச்சு விட்டோம்னா அது கூட ஆண்டவரிடத்துல அது போய் நிற்கும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயத்துல நீ என்ன பேசுறியோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஸோ நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டியது என்னன்னா, துன்மார்க்கரை போல நம்ம புலம்பி கொண்டிருந்த அத்தனை காரியங்களுக்கும் கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு பதில் செய்ய வல்ல தேவனா இருக்கிறார், துணை செய்ய வல்ல தேவனா இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? அப்பா, எங்களை ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்துல ஆண்டவரே நாங்க உங்களை ஆண்டவரே துச்சமாய் நினைத்து காரியங்களை செய்தது உண்டு. ஆண்டவரே, உங்க மேல வைத்திருக்கிற பயம் குன்றி போய் மீறி காரியங்களை செய்தது உண்டு. உங்களை அசட்டை பண்ணினது உண்டு. ஆண்டவரே, உமக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நாங்க கொடுக்காமல் நடந்தது உண்டு. உங்களை துச்சமாய் நாங்கள் பேசினது உண்டு. ஜபத்துக்கு பதில் கிடைக்கலன்னா அவர் எங்கப்பா எனக்கெல்லாம் பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவருக்கெல்லாம் அவர் எனக்கெல்லாம் பதில் கொடுத்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு இம்மிடியேட்டா எங்களுக்கு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் நாங்க பேசினது உண்டு. இன்றைக்கு நீங்க சொல்றீங்க ஆண்டவரே, எல்லாவற்றையும் நீங்க அறிந்திருக்கீங்க. வாய் திறந்து பேசினா மட்டும் இல்ல, எங்க இருதயத்துல பேசினாலே நீங்க அறிந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை தயவாய் மன்னிங்க. நாங்க நிறைய தவறு செஞ்சிருக்கோம் ஆண்டவரே, அதை மன்னிங்க ஆண்டவரே, எங்களை மன்னிங்க. வெளியே என்னவோ ஆண்டவரே உம்மை துதித்து உம்மை புகழ்ந்து நாங்க பேசுறோம் ஆண்டவரே, ஆனா இருதயத்துல நாங்கள் சலித்து கொள்ளுகிற அத்தனை காரியங்களை நீங்க அறிந்திருக்கீங்கன்னு சொல்றீங்களே, எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. எவ்வளோ பெரிய தவறுகளை நாங்க பண்ணிட்டு இருக்கோம், மன்னிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் திரும்ப உம்மேல முறுமுறுக்காதபடிக்கு, உம்மை விசனப்படுத்தாதபடிக்கு, உம்மை அசட்டை பண்ணாதபடிக்கு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு நாங்கள் நடக்காதபடிக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, எங்க இருதயத்தை சுத்தப்படுத்துங்க. உமக்கு விரோதமான சிந்தனைகள் எதுவுமே எந்த பெருமூச்சுகளும் வராதபடிக்கு எங்களை காவல் காத்துக்கொள்ளுங்க. நீர் செய்த நன்மைகளை அசை போடுகிறவர்களை நீர் எங்களை மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், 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 ஆமென். God bless you.